mgr அவர்களை ஒரே ஒரு நடிகை தான் பெயர் சொல்லி அழைப்பாங்களாம். அந்த நடிகை யாருன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு mgr அவர்களை பிடிக்கும்னா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எம்ஜிஆர்னா எல்லாருக்குமே தெரியும், கண்டிப்பாக இவருக்கு அறிமுகம் தேவையில்லை. சினிமாவில் ராஜ்யம் செய்த இவர் அரசியலிலும் நுழைந்து சாதனை படைத்த ஒரு தலைவன். இப்போ அரசியலில் ஈடுபட நினைக்கும் பிரபலங்களுக்கு ஒரு உதாரணமாக இவர் இருந்தார் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு சினிமாவை தாண்டி அரசியல் மூலம் மக்களோட மனதை வென்றாரு.
இவரை போல தான் விஜயகாந்த் அவர்கள் அரசியலில் வளர்ச்சி காண்பார் அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்த்தாங்க. ஆனால் அது நடக்கலை. புரட்சி தலைவர், மக்கள் திலகம், பொன்மனச்செம்மல், கொடுத்து கொடுத்து சிவந்த கைகள் என இத்தனை புகழுக்கும் ஒரே சொந்தக்காரர் mgr தான். mgr அவர்கள் யாரையும் மிரட்டவோ யாரிடமும் அதிகார தோரணையில் நடந்து கொள்ளவோ மாட்டாராம். மிகவும் பண்போட நடந்துக்குவாராம். எம்ஜிஆரை யாரும் பெயர் சொல்லி அழைக்க மாட்டாங்களாம். ஆனால் ஒரே ஒரு நடிகை மட்டும் பெயர் சொல்லி அழைப்பாராம். மிஸ்டர் எம்ஜி ராமச்சந்திரன் என்று பல பேர் முன்னிலையில பெயர் சொல்லி அழைக்கும் ஒரே ஒரு நடிகை பானுமதி தானாம். எம்ஜிஆரை பானுமதி பெயர் சொல்லி அழைத்தாலும் அதை mgr மரியாதை குறைவாகவே எடுத்துக்க மாட்டாங்களாம். எப்பவும் போல மிகவும் இயல்பா பானுமதியிடம் பழகுவாராம். ஸோ உங்களுக்கு பழைய நடிகர்கள்ல யாரை ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு mgr அவர்களை பிடிக்கும்னா மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையில பார்க்கலாம். நன்றி.